எவ்வளவுதான் manifestation பண்ணாலும் நீங்க நினைச்சது நடக்கலையா? அப்போ இந்த த்ரீ மிஸ்டேக்ஸா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. த்ரீ மிஸ்டேக்ஸா அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? வாங்க சொல்றேன். Mistake number one, doubt and fear. நம்ம ஒரு வேகத்துல யூனிவர்ஸ் கிட்ட நமக்கு வேண்டியதை கேட்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம கேட்ட விஷயம் ஒரு கட்டத்துக்கு மேல நடக்கலன்னா உங்களுக்குள்ள இது ஒர்க் ஆகுமான்னு செல்ஃப் டவுட் உருவாகுது. அதோட சேர்த்து பயமும் வந்துருது. Mistake number two, only saying, no feeling. நமக்கு இதுதான் வேணும்னு ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு நீங்க யூனிவர்ஸ் கிட்ட கேட்கும்போது வெறும் வாய் வார்த்தையா யூனிவர்ஸ் இந்த விஷயம் எனக்கு வேணும், இந்த விஷயம் எனக்கு வந்து சேர்ந்துருச்சு, உங்களுக்கு நன்றி அப்படின்னு காத்தோட காத்தா சொல்றீங்க. அந்த விஷயத்துக்கான ஃபீல்ல முதல்ல நீங்களே உணர்றதே இல்ல. அப்புறம் எப்படி நம்ம சொல்றது யூனிவர்ஸ் கிட்ட போய் சேரும்? Mistake number three, inconsistency. ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது வெறும் ஒரு நாள் மட்டும் பண்ணிட்டு விட்டுருவோம். அல்லது ஒரு சிலர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அது நடக்கலைன்னா அதை அப்படியே விட்டுருவீங்க. இந்த ஒரு மூணு மிஸ்டேக் தான் நம்ம எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, மேனிஃபெஸ்டேஷனுக்கு faith plus emotion plus consistency, இந்த மூணு ரொம்ப முக்கியம். இந்த மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. உங்கள் விஷ் ரியலா யூனிவர்ஸ் கிட்ட கொடுங்க. அண்ட் லாஸ்ட் ஃபைனலா ஒரு விஷயம், universe always waiting to give. நாம ரெடியா இருக்கோமா என்றதே கேள்வி. அண்ட் நான் ஜீரோ டு ஒன் லேக் சப்ஸ்கிரைபருக்கு manifestation ஜேர்னி ஆரம்பிச்சு இன்னையோட டே டூ ஆயிருச்சு. யூனிவர்ஸும் அவங்களோட பவரை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ நம்புங்க, நிச்சயம் நடக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஜேர்னில நீங்களும் ஒரு பார்ட்டா ஜாயின் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்களோட விஷ சென்ட்.